புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் மற்றும் பட்ஜெட் கூட்டத்தொடர் சென்ற மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முன்னாள் அமைச்சர் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்றது. மாநகராட்சி எதிர்க்கட்சி அதிமுக கொறடாவாக கலந்து கொண்டு மாநகராட்சி ஆறாவது தீர்மானமாக மீண்டும் சொத்து வரி உயர்வு சம்பந்தமான தீர்மானத்திற்கு மறுபரிசீலனை செய்ய கோரியும், ஐம்பத்தி ஓராவது வார்டு அதிமுக வார்டு என்பதால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது எனவும், வீரநாயக்கன் தட்டு, முடுக்குக்காடு, காதர் மீரா நகர், இந்திரா நகர், திருவிக்கா நகர் ஆகிய பகுதிகளில் சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, அங்கன்வாடி மையம் மற்றும் மாநகராட்சியில் உள்ள உள்கட்டமைப்பு வசதிகளை செய்து தரக்கோரி தொடர்ந்து கோரிக்கை வைத்தபோது திமுக மாமன்ற உறுப்பினர்கள் பேச விடாமல் அமளியில் ஈடுபட்டனர். அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் தூத்துக்குடி மாநகர மக்களின் கோரிக்கையை மாமன்றத்தில் பேச விடாமல் தொடர்ந்து தடுத்து வருகின்றனர் என்ற குற்றச்சாட்டையும் முன்வைக்கின்றனர்.
ஏங்க சுரேஷ், ஒரு நிமிஷம், நான் சொல்றேன் பாருங்க. நான் உங்களுக்கு உட்கார்ந்த வழி சொல்றேன். இல்ல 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 சுரேஷ், சுரேஷ், நான் ஒரு நிமிஷம் சொல்றேன். அவ்வளவுதானே. மாமன்ற உறுப்பினர் கமலா இருக்கு. ஐம்பத்தி ஒன்பது மாமன்ற உறுப்பினர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சது அதிமுக.